முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் எனது கனவு காரை வாங்கிவிட்டேன். அது இப்பொழுது என்னுடன் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் கனவு காரின் சாவி என் கையில் உள்ளது. நன்றி. முருகன் அருளால் நான் என் கனவு காரை ஓட்டிக்கொண்டிருக்கிறேன். அது இன்று என் நிஜ வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் காரில் உட்காரும் பொழுது வரும் ஒவ்வொரு நிமிடந்தோறும் எனக்கு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் என் காரை தினமும் பெருமையுடன் ஓட்டுகிறேன். நன்றி. முருகன் அருளால் எனக்கு பிடித்த நிறத்தில் எனக்கேற்ற வடிவத்தில் நான் காரை பெற்றுள்ளேன். நன்றி. முருகன் அருளால் நான் காரில் செல்கின்ற ஒவ்வொரு பயணமும் என் நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்கிறது. நன்றி. முருகன் அருளால் என் வீட்டில் என் கனவு கார் நிறுத்தப்பட்டுள்ளது. அதை நான் பார்த்து குடும்பத்துடன் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. முருகன் அருளால் என் குடும்பத்தினர் என்னை காருடன் பார்த்து பெருமையாக இருக்கின்றனர். நன்றி. முருகன் அருளால் நான் காரில் எனக்கு பிடித்த இசை கேட்டு மகிழ்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என் கார் வாழ்க்கையின் வெற்றிக்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு என் காரை முழுமையாக வாங்க உதவிய பணத்திற்கு நன்றி. முருகன் அருளால் என் கார் எனக்கு வசதியும் உரிமையும் தருகிறது. நன்றி. முருகன் அருளால் நான் கண்ட கனவு இன்று என் பார்வையில் நிஜமாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் என் கையில் என் வெற்றியின் சாவி இருக்கிறது. என் கார் அதற்கு சாட்சியாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் என் கனவுகள் நனவாகிவிட்டன. என் கார் அதற்கான நிஜ சான்று. நன்றி. முருகன் அருளால் என் காரை ஓட்டும் ஒவ்வொரு முறையும் மகிழ்ச்சியையும் நன்றி உணர்வையும் தருகிறது. நன்றி. முருகன் அருளால் கார் வாங்க தேவையான பணத்தை ஈர்த்த எனக்கு நன்றி.
என் கனவு காரை வாங்க உறுதுணையாக இருந்த முருகப் பெருமானுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் கார் வாங்கிய மகிழ்ச்சியான நாளுக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என்னிடம் இருக்கின்ற காருக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் எனது கனவு காரை வாங்கிவிட்டேன். அது இப்பொழுது என்னுடன் இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் கனவு காரின் சாவி என் கையில் உள்ளது. நன்றி. முருகன் அருளால் நான் என் கனவு காரை ஓட்டிக்கொண்டிருக்கிறேன். அது இன்று என் நிஜ வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் காரில் உட்காரும் பொழுது வரும் ஒவ்வொரு நிமிடந்தோறும் எனக்கு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் நான் என் காரை தினமும் பெருமையுடன் ஓட்டுகிறேன். நன்றி. முருகன் அருளால் எனக்கு பிடித்த நிறத்தில் எனக்கேற்ற வடிவத்தில் நான் காரை பெற்றுள்ளேன். நன்றி. முருகன் அருளால் நான் காரில் செல்கின்ற ஒவ்வொரு பயணமும் என் நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்கிறது. நன்றி. முருகன் அருளால் என் வீட்டில் என் கனவு கார் நிறுத்தப்பட்டுள்ளது. அதை நான் பார்த்து குடும்பத்துடன் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. முருகன் அருளால் என் குடும்பத்தினர் என்னை காருடன் பார்த்து பெருமையாக இருக்கின்றனர். நன்றி. முருகன் அருளால் நான் காரில் எனக்கு பிடித்த இசை கேட்டு மகிழ்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என் கார் வாழ்க்கையின் வெற்றிக்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு என் காரை முழுமையாக வாங்க உதவிய பணத்திற்கு நன்றி. முருகன் அருளால் என் கார் எனக்கு வசதியும் உரிமையும் தருகிறது. நன்றி. முருகன் அருளால் நான் கண்ட கனவு இன்று என் பார்வையில் நிஜமாக இருக்கிறது. நன்றி.
முருகன் அருளால் என் கையில் என் வெற்றியின் சாவி இருக்கிறது. என் கார் அதற்கு சாட்சியாக இருக்கிறது. நன்றி. முருகன் அருளால் என் கனவுகள் நனவாகிவிட்டன. என் கார் அதற்கான நிஜ சான்று. நன்றி. முருகன் அருளால் என் காரை ஓட்டும் ஒவ்வொரு முறையும் மகிழ்ச்சியையும் நன்றி உணர்வையும் தருகிறது. நன்றி. முருகன் அருளால் கார் வாங்க தேவையான பணத்தை ஈர்த்த எனக்கு நன்றி. என் கனவு காரை வாங்க உறுதுணையாக இருந்த முருகப் பெருமானுக்கு நன்றி. முருகன் அருளால் நான் கார் வாங்கிய மகிழ்ச்சியான நாளுக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என்னிடம் இருக்கின்ற காருக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.